தென்னை நகரம் என்று அழைக்கப்படும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் 70% தென்னை சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு உற்பத்தியாகும் தேங்காய் தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது. தென்னை தொழில் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பெற்றுள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிலவிய கடுமையான வறட்சி காரணமாக 30% மேலான தென்னை மரங்கள் பட்டு போய் அழிக்கப்பட்டு விட்டன. மீதமுள்ள தென்னை மரங்களும் காய்ப்பு திறனை இழந்துள்ளன. நோய் தாக்குதல் காரணமாகவும் தேங்காய் உற்பத்தி தற்போது பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. மாதத்திற்கு 75 லட்சம் தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது 25 லட்சம் மட்டுமே அனுப்பப்படுகிறது.
ஓராண்டு காலமாக கடுமையான வறட்சி வந்தது காரணத்தினால பொள்ளாச்சி பகுதியில் நிறைய தென்னை மரங்களை வந்து அழிச்சிட்டாங்க. மேலும் இருக்கிற தென்னை மரத்துக்கு வந்து இந்த மாவு பூச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சியும் வேறு சில பூச்சிகளும் வந்து தாக்கல் இருக்கிற காரணத்தினால தென்னை மரங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25% தென்னை மரங்கள் வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து வரத்து, தேங்காய் வரத்துங்கிறது வந்து கிட்டத்தட்ட 4ல் ஒரு பகுதியும் கூட இப்போ இல்லை.
தேங்காய் வரத்து குறைந்ததால் அவற்றின் விலையும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. தோப்புகளில் 10-12 ரூபாய்க்கு தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டாலும் இடைத்தரகர்களால் வெளிச்சந்தையில் ஒரு தேங்காய் 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது.
தோப்புக்குள்ளே வாங்குகிற தேங்காய்க்கு வந்து இன்றைக்கி 12 ரூபா 15 ரூபா அதிகபட்சம். ஆனால் மார்க்கெட்டில் போய் ஒரு தேங்காய் வாங்கினாங்கன்னா இன்றைக்கி 25 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து ஒரு ஒழுங்குமுறை இல்லை. அதை வந்து அரசாங்கம் தான் முன்னெடுத்து வந்து கன்சியூமர் பாதிக்காமல் இருக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் வந்து இதில் முயற்சி பண்ணி இந்த இடைத்தரகர்கள் எல்லாம் இல்லாத ஒரு வியாபாரத்தை, ஒரு மார்க்கெட்டிங்கை கொண்டுட்டு வந்தாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும்.
நான் இந்த தொழிலுக்கு வந்தபோது 65 பைசாவுக்கு ஒரு தேங்காய் வாங்கினேன். ஆனால் இன்றைய நிலவரம் 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்குது. இதுக்கு காரணம் வந்து விலைவாசி கூடுறதுக்கு காரணம் அந்த 5-6 வருஷமாக மழை இல்லாத காரணத்தினால வரத்து ரொம்ப கம்மியாக போச்சு. அது 2-3 கை மாறி வரணுங்கிற விலைவாசி கூடிட்டு போகிறதுனால மக்கள் வந்து இதை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. அதனால் வியாபாரம் ரொம்ப பாதிக்குது.
தேங்காய் விலை உயர்வுக்கு உற்பத்தி குறைவு ஒரு காரணமாக இருந்தாலும் இடைத்தரகர்களால் எடை போடும் அளவுக்கு தேங்காயின் விலை அதிகரித்துள்ளதாக கூறும் விவசாயிகள் அரசே தேங்காய்களை கொள்முதல் செய்து நேரடி கொள்முதல் நிலையங்கள் மூலம் விற்க வேண்டுமென எதிர்பார்க்கின்றனர்.